ஒரே மாதிரி பொங்கல் செஞ்சு சாப்பிட்றோம். கொஞ்சம் வேறு மாதிரி நம்ம பொங்கல் செய்யலாம். சுவையான டேஸ்டான பொங்கலுங்க. இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம்.
ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தோம்னா அரை கப்பு பைத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவலாங்க. ஒரு 4-5 முறை கழுவி எடுத்து 1 மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். இதை
குக்கர் ஒன்று எடுத்துக்கணும். அதில் 4 முறை கழுவி வச்சு பச்சரிசியும் பைத்தம் பருப்பும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி எடுத்துக்கிறோம். அதுக்கு 4 கப்பு தண்ணி அளந்து வச்சுக்கிறேன், அதையும் ஊற்றிக்கிட்டோம். பச்சை மிளகா ஒரு 4 மிளகா போட்டுக்கலாம். அது கூடவே கைப்பிடி நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா இருந்தால் கூட சேர்த்துங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது. அது கூடவே கொஞ்சமாக ஒரு 6-7 தழை கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கணுங்க. நல்லா நைஸாக தண்ணி சேர்த்தா தான் அரைக்க முடியும். நம்ம அரைச்ச பச்சை மிளகா கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் வச்சுக்கலாங்க. இதை விசில் போட்டுக்கலாம். கேஸ் பற்ற வச்சுக்கலாங்க. இது ஒரு 2-3 விசில் நல்லா வரட்டுங்க. சாதம் அப்போ தான் நல்லா இழஞ்சி வரும்.
விசில் வந்துச்சுங்க. 2 டீஸ்பூன் ரவை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. ரவை பொங்கலில் ரவையாக அதிகம் போட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் தண்ணி மட்டும் தாராளமாக வச்சுங்க. நல்லா கலக்கி விட்டுக்கணும். இப்போது நெய் 2 டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாங்க. நல்லா குழைய வேக வைக்கணுங்க. இது நல்லா நெய் விட்டுட்டுங்க. திரும்பவும் நல்லா தழவலாங்க. நல்லா கீழ்து மெழுத கலாரி விட்டுங்க. நல்லா கலாரிட்டோம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. சால்ட்டு போட்டுங்க. சால்ட்டு போட்டு ஒரு முறை நல்லா கலாரி விட்டுங்க.
நல்லா சுவையான பொங்கலுங்க. நம்ம பச்சை மிளகாலாம் அரைச்சி ஊற்றி, கொத்தமல்லி பச்சை மிளகாலாம் அரைச்சி ஊற்றி வச்சுருக்குறோம். நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். நல்லா சுட சுட போட்டுன்னு சாப்பிட்லாம். ஒரு தாளி போட்டுடலாங்க. நல்லா ஒரு 3-4 ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாங்க. இதில் கூடவே எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா காயட்டும். சீரகம் போட்டுக்கலாங்க. கூடவே மிளகு போட்டுக்கலாம். அது கூடவே இஞ்சி நல்லா திருவி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா செவட்டுங்க அந்த இஞ்சி. கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. கூடவே பெருங்காயங்க கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும் பொங்கலுக்கு பெருங்காயம் போட்டோம்னா நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கம கம கமன்னு வாசனைங்க. நல்லா போட்டு கலாரி விட்டுக்கலாங்க. இப்படி அப்படி நாக்கில் வைக்கும் போதே அப்படியே தொண்டைக்குள்ளே போய் இறங்கிடுங்க. பொங்கல் பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா இழஞ்சி வந்துக்குது பாருங்கள். நமக்கு சுட சுட சாம்பார் சட்னி ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம சட்னி தான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் பாருங்கள். அப்படியே அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பொங்கல் கரண்டியில் ஒட்டாமல் அப்படியே அல்வா போடுற மாதிரியே இருக்குது பாருங்கள். இது கூட சட்னி நம்ம இப்போ கலகா கொட்டை வறுத்து சட்னி அரைச்சிருக்குறோங்க. நல்லா தளர ஊற்றி தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.